வணக்கம். vikravandi தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு வேட்புமனு தாக்கல் இன்று முதல் தொடங்குது. ஜூலை 10 வாக்குப்பதிவு, ஜூலை 13 வாக்கு எண்ணிக்கை. முன்னதாக கடந்த மார்ச் 6ஆம் தேதி vikravandi தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினராக, திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்கள் மரணமடைந்து அடுத்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. அண்மையில் விளவங்கோடு தொகுதிக்கு கூட இடைத்தேர்தல் நடந்துச்சு. அங்கே விஜயதரணி பதவி விலகினதால் அந்த இடைத்தேர்தலை வந்து பாராளுமன்ற தேர்தலோட சேர்த்து நடத்திட்டாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் நடத்த முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் தள்ளி வைக்கிறாங்க. ஜூலை 10 அன்னைக்கு நடக்க போகுது. இந்த தேர்தல் காலம் வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். எப்போதுமே இடைத்தேர்தல்னால் ஒரு பரபரப்பு இருக்கும், ஒரு எப்பயுமே அது சூடு பிடித்த ஒரு களமாக இருக்கும். அந்த வகையில் இந்த vikravandi இடைத்தேர்தல் களமும் சூடு பிடித்திருக்கும் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா அந்த தேர்தல் முடிவுகளுக்கு முன்பாக ஒரு மாத காலம் வந்து அரசியல் களம் எந்தவித சுவாரஸ்யம் இல்லாமல் அப்படியே மந்தமாக இருந்துச்சு. அப்புறம் தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு வார காலம் வந்து ஒரு அனலாக தகித்தது. இப்போ மறுபடியும் vikravandi தொகுதி இடைத்தேர்தலுங்கிறப்ப இந்த இடைத்தேர்தல் தான் தமிழக அரசியல் களத்தில் பேசுபொருளாக இருக்க போகுது. இந்த காலத்தில் வழக்கம் போல கடந்த பாராளுமன்ற தேர்தல் போல 4 முனை போட்டி தான். இந்த பக்கம் திமுக சார்பாக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். அன்னியூர் சிவாங்கிறவர் தான் வேட்பாளராக திமுக சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அதிமுக இன்னும் வேட்பாளர் அறிவிக்கலை. இன்னும் சொல்ல போனால் அதிமுக அந்த தோல்வியோட தாக்கத்துலேருந்து மீண்டு வரலை. அவங்க தோற்று போனாங்க, டெபாசிட் பறி போச்சுங்கிறத தாண்டி பல இடங்களில் 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டதெல்லாம் அவங்களால நம்பவே முடியலை. அப்போ அதிமுக மீண்டு வரலை, வேட்பாளர் அறிவிக்க இருக்கிறாங்க. அவங்க சார்பில் முத்தமிழ் செல்வன் வேட்பாளராக இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் கடந்த முறை vikravandi தொகுதியில் போட்டி போட்டு வெறும் 9,000 வாக்கு வித்தியாசத்தில் வந்து வெற்றியை பறி கொடுத்தவர். அவர் வேட்பாளராக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பக்கம் மூன்றாவது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணி. இந்த பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜகவே போட்டி போடும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. வேண்டாம், வாங்கின வரைக்கும் போதும், இப்போ நம்ம போட்டி போட வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த தொகுதியை பாமக கிட்ட தள்ளி விட்டுருக்காங்க. பாமக வந்து செல்வாக்காக திகழக்கூடிய ஒரு 7-8 மாவட்டங்களில் விழுப்புரம் மாவட்டம் ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் அந்த vikravandi பகுதி கூட அவங்க அந்த சமூக வாக்குகள் நிரம்பிய பகுதிங்கிறதால அவங்க பெரிய அளவில் நம்பி நிற்கிறாங்க. அப்புறம் வந்து naam tamizhar katchi எப்போதும் போல அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு மன உறுதி கொண்டு naam tamizhar katchi இந்த தேர்தல் காலத்தையும் தனிச்சு போட்டி போடுது. அப்புறம் naam tamizhar கட்சியோட வேட்பாளராக தர்மபுரி தொகுதியில் போட்டி போட்ட தங்கை மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவங்க அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க தான் வேட்பாளராக களங்காணக்கிறாங்க. ஒரு சிறந்த வேட்பாளர், தலை சிறந்த வேட்பாளர், ஒரு ஆளுமை கொண்ட, ஒரு பேச்சாற்றல் கொண்ட, சமூகத்தை பற்றி ஒரு பார்வை கொண்ட ஒரு இளம் வேட்பாளர், அவங்க சரியாக இருப்பாங்க அப்படின்னு தங்கை சொல்கிறாங்க. அப்படி naam tamizhar katchi அங்கே போட்டி போட போகுது. வரக்கூடிய இந்த ஒரு 2 வாரம் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். naam tamizhar கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் களம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா வந்து naam tamizhar katchi வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு நடக்கக்கூடிய முதல் தேர்தல்னு சொல்லலாம் இந்த தேர்தலில். ஏன்னா 2010 நாம் கட்சி தொடங்கி 16 முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் களம் கண்டு அதில் வந்து 1.1 விழுக்காடு வாக்களை பெற்று, அப்புறம் வந்து 2019 பாராளுமன்ற தேர்தலில் வந்து 4 விழுக்காடு அளவுக்கு வாக்களை பெற்று, அப்போ 21ல் வந்து 7 விழுக்காடு அளவுக்கு வாக்களை பெற்று, இப்போ 24ல் வந்து 8 விழுக்காடு அளவுக்கு வாக்களை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கும். naam tamilar katchi இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பெற்ற வெற்றி அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுறதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த தேர்தல் காலத்தில் naam tamilar katchi பெற்ற இந்த வாக்குகள் வந்து naam tamilar katchi உறவுகளுக்கு போதுமானதாக இல்லை, இந்த முடிவுங்கிறது திருப்திகரமாக இல்லைங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனால் பொதுவான ஆட்களை பொறுத்த வரைக்கும் naam tamilar katchi பெரிய வெற்றி எட்டிருக்குங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அதோட வெளிப்பாடாக தான் தாங்க முடியாமல் எதிர்முகாமிலேருந்து எதிர்மறையான பாராட்டு வருது. எதிர்மறையான பாராட்டுனா அவங்க புலம்புறாங்க, அவங்க வயிற்றுச்சல் படுறாங்க. ப. சிதம்பரம் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கப்பா அப்படிங்கிறாரு. அந்த பக்கம் கார்த்தி சிதம்பரம் எப்படி இவ்வளோ வாக்களை பெற்றாங்க அப்படின்னு தெரியாம, இல்லை இல்லை இப்போ இவ்வளோ தான், அப்புறமா அந்த வாக்கெல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ புலம்புறாரு. இந்த பக்கம் தமிழிசை வந்து நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் மக்கள் ஆதரவு கொடுக்கக்கூடாது, இளைஞர்கள் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு அவர் புலம்ப, அந்த பக்கம் காங்கிரஸ்லையும் செல்வ பிறந்தாங்க அவரும் புலம்ப, இப்படி எதிர்முகாமே புலம்புகிற அளவுக்கு இருக்கு. ஒரு நடுநிலையான ஆட்கள்லாம் naam tamilar katchi பெற்ற வாக்களை வந்து பெருமிப்போட பார்க்குறாங்க. அதாவது ஒவ்வொரு தொகுதிக்கும் திமுக அதிமுக வந்து இப்போ 20 கோடி செலவு பண்ணாங்க, 20 கோடி 30 கோடி செலவு பண்ணாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் 5 லட்சம் கூட அவங்க பெருசாக செலவு பண்ணல. இன்னும் சொல்ல போனால் இது பாராளுமன்ற தேர்தல் காலம். பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் naam tamilar katchi எந்தவித ரோலும் இல்லை, பங்கும் இல்லை. ஏன்னா தேசிய அரசியலில் naam tamilar katchi தாக்கத்தை ஏற்படுத்த போறதில்லை. 40 இடங்களில் வென்றா கூட, ஏன்னா modi வேண்டாம் ராகுலும் வேண்டாங்கிறத naam tamilar katchi நிலைப்பாடாக இருக்கு. அப்போ modi வேண்டாம் ராகுலும் வேண்டாங்கிற இந்த நிலைப்பாட்டை எடுத்து இந்தியாவில் இருந்த மற்ற கட்சிகள் யாரும் வந்து பெரிய அளவில் வாக்களை பெற முடியல, இதில் வந்து சோபிக்க முடியல. ஆனால் naam tamilar katchi அதுக்கு மாற்றாக இதில் வந்து 8 விழுக்காடு வாக்களை பெற்றுக்கிறது தான் அசாத்தியமான ஒன்று அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை ரொம்ப மிரட்சியாக பார்க்குறாங்க. கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சியை வந்து ஊடகங்கள் இருட்டடி பண்ணாங்க. அது 2016 பண்ணாங்க, 19 பண்ணாங்க, 21 பண்ணாங்களா வேறு, 24 2024 பண்ணாங்க. மும்முனை போட்டி திமுக அதிமுக பாஜக தான் போட்டி போடுது அப்படின்னு மும்முனை போட்டின்னு போட்டாங்க. naam tamilar katchi போட்டி போகிற செய்தியை மறைச்சாங்க. அதே போல் naam tamilar கட்சிக்கான ஊடகங்களில் விவாதங்களில் பிரதிநிதித்துவம் தரலை. அதுக்கப்புறம் naam tamilar katchi பெரிய குடைச்சலாக இருந்தது. naam tamilar கட்சியோட சின்னம் பறிக்கப்பட்டது. தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பாக சின்னம் பறிக்கப்பட்டு 20 நாட்கள் வரைக்கும் என்ன பண்ண தெரியாம naam tamilar கட்சியோட அந்த பரப்புரை பயணம் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. சின்னம் வரட்டும் அப்படிங்கிற அளவுக்கு 40 தொகுதிகளுக்குமான வேட்பாளர் அறிவிக்கிறப்ப கூட, அண்ணன் அறிவிக்கிறப்ப கூட சின்னம் தெரியல. ஆனால் வேறு வழி இல்லாமல் நாம் கேட்ட சின்னங்கள் கிடைக்கல. விவசாய சின்னம் பறிக்கப்பட்டுச்சு. நம்ம தானி சின்னம் கேட்குறோம் கிடைக்கல, தீப்பெட்டி சின்னம் கேட்குறோம் கிடைக்கல.
அப்படி எல்லா சின்னமும் பறிக்கப்படுது. சரி, கிடைக்கிற சின்னத்தை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நமக்கு கேட்டோம். அதில் நமக்கு ஒளிவாங்கி சின்னம் கிடைச்சிச்சு, மைக் சின்னம் கிடைச்சிச்சு. சரி, நாம் வந்து வைத்திருந்த வலிமையான ஆயுதங்கள்லாம் பறிக்கப்பட்டுச்சு, இருக்கக்கூடிய ஆயுதத்தை கொண்டு நம்ம களத்துக்கு போவோம்னு சொல்லி இந்த ஒளிவாங்கி சின்னத்தை எடுத்துக்கிட்டு naam tamilar katchi களத்துக்கு போச்சு. அதாவது கடைசியாக 18 நாட்களுக்கு முன்பாக தான் இந்த சின்னம் கிடைக்குது, ஒளிவாங்கி சின்னம். இப்போ நகர்ப்பகுதியை பொறுத்த வரைக்கும் நகர்ப்பகுதியில் வந்து படித்த மக்கள் இருப்பாங்க, ஓரளவு இந்த புறச்சூழல் என்னன்னு தெரியும், அரசியல் சூழல் என்னன்னு தெரியும். அப்போ அவங்களுக்கு சின்ன போய் சேர்ந்துடும், சமூக வலைதளங்களை பயன்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சிடும். ஆனால் கிராம பகுதியை பொறுத்த வரைக்கும் கிராம பகுதியில் வந்து சமூக வலைதள பயன்பாட்டுக்கெல்லாம் வேலையே இல்லை. அவங்க காலைல போய் உழைச்சிட்டு மாலை வருவாங்க, ஓய்வெடுப்பாங்க. இடையில வந்து இந்த புறச்சூழலை அரசியல் சூழலை கவனிக்க நேரம் இருக்காது. அப்போ அவங்ககிட்ட naam tamilar katchi சின்ன எப்படி போய் சேரும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. ஆனால் அது எல்லாத்தையும் தகர்த்துட்டு இந்த சின்ன ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு தேடி வந்து naam tamilar katchi வாக்கு செலுத்துவாங்க என்பது போல மக்கள் வாக்கு செலுத்தி 8 விழுக்காடு வாக்கை கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த முறை வந்து சின்ன ஒரு பிரச்சனையாக இருக்காது, இனி எந்த காலத்தையும் பிரச்சனையாக இருக்காதுங்கிற நிலைக்கு naam tamilar katchi வந்துருச்சு. இந்த வரக்கூடிய தேர்தல் களத்தில், அதாவது vikravandi இடைத்தேர்தல் களத்தில் வந்து naam tamilar கட்சிக்கு இன்னும் குறைவான ஆட்கள் இருப்பதால் சின்னம் கேட்பதற்கான அந்த உரிமை, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிற உரிமை இருந்தாலும் அந்த கால சூழல் இருப்பதால் சின்னத்தை புதுசாக கேட்டு பெற முடியுமா இல்லை ஒளிவாய் சின்னத்தை போட்டி போகிறதாங்கிறத இன்னும் ஓரிரு நாட்களில் naam tamilar கட்சியின் தலைமை அறிவிக்கும். அதுக்கு பிறகு வந்து 26ல எல்லாம் சின்னம் ஒரு பிரச்சனையாக இருக்காது, நம்ம கேட்குற சின்னம் கிடைக்கிற அளவுக்கு இருக்கும். இந்த தேர்தல் காலம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா வந்து இந்த இடைத்தேர்தல் காலத்தில் naam tamilar கட்சியுடைய வலிமையை பன்மடங்காக நம்ம காட்ட முடியும். ஏன்னா ஆர்கே நகர் தேர்தலில் நம்ம களம் கண்டோம், அப்புறம் வந்து ஈரோடு கிழக்கில் களம் கண்டோம். ஆர்கே நகர்லாம் நினைவில் இன்னும் இருக்குது. ஆர்கே நகர் தேர்தல் காலத்தில் naam tamilar katchi செஞ்ச பரப்புரை வந்து மற்ற திமுக அதிமுக காரங்களால அப்படி மிரட்சியாக பார்த்தாங்க, எப்படா இப்படிலாம் வேலை செய்கிறாங்க அப்படின்னு மிரட்சியாக பார்த்தாங்க. அதே போல் ஈரோடு கிழக்குலையும் வலிமையான படையை கொண்டு பெரிய அளவில் வேலை செஞ்சோம். அது திமுக காரங்க, அதிமுக காரங்க, பொதுவான பொதுமக்கள் எல்லாருமே அப்படி பார்த்தாங்க, என்னடா இப்படி வேலை செய்கிறாங்க அப்படின்னு ரொம்ப திகைச்சு போய் பார்த்தாங்க. நான் இன்னும் நினைவில் இருக்கு எனக்கு, அதாவது அண்ணன் அந்த பரப்புரைக்கு வரல, அண்ணன் ஓரிரு நாட்களில் வரப்போகிறாங்க. அண்ணன் வர்றதுக்கு முன்னாடியே சாரா சாரையாக அவ்வளவு கூட்டமாக வந்து இந்த முனையை தொடங்கி அந்த முனை வரைக்கும் பெரிய நீட்டமாக அவ்வளவு கூட்டம். அதில் வந்து சாலையில் வந்து சாலையை வந்து ஆக்கிரமிக்கலை, சாலை ஓரத்தில் ஒரு அணிவரிசை போல அப்படியே அவ்வளவு நேர்த்தியோட அவ்வளவு ஒழுங்கோடு கட்டுக்கோப்போடு அவ்வளவு அருமையாக போனாங்க. அப்படி தொடர்ச்சியாக முழக்கம் விட்டு எல்லா தெருக்களையும் போனப்ப பொதுமக்கள்லாம் வீட்டுக்குள்ள இருந்த மக்கள்லாம் வெளில வந்து பார்த்தாங்க, நாம் தமிழர் கட்சியா நாம் தமிழர் கட்சியான்னு பார்த்தாங்க. அதில் வந்து அந்த தேர்தல் காலத்தில் பணம் பரிசு பொருள் அப்படின்னு திமுக அதிமுகலாம் என்னென்னமோ பண்ணாங்க. பணம் கொடுத்து பரிசு பொருள் கொடுத்து வீட்டுக்கு வீடு வந்து இறைச்சி கொடுத்து சாப்பாடு போட்டு அப்புறம் வந்து குக்கர் கொடுத்து வெள்ளி கொலுசு கொடுத்து காமாட்சி விளக்கு கொடுத்து என்னென்னமோ கொடுத்தாங்க. ஏற்காடு இன்ப சுற்றுலா கூட்டு போய் அங்கே கூடிய வாக்காளர்களை மக்களை வந்து தலைக்கு விலை பேசி நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம், எங்களோட வந்து ஒரு நாள் முழுக்க ஒரு இடத்துல இரு, உனக்கு இவ்வளவு ரூபா காசு தரமுன்னு மற்ற கட்சிக்காரங்க பரப்புரை செய்ய விடாம தடுக்கிறதுக்கு அப்போ மக்களை கூட்டம் கூட்டமாக அழைத்து கொண்டு போய் அடைச்சி வச்ச அந்த ஜனநாயக பேரவலமெல்லாம் அங்கே அரங்கேற்றப்பட்டுச்சு. அந்த தேர்தல் காலத்தில் அப்படி பணம் ஆதிக்கம் செய்த அந்த காலத்தில் naam tamilar katchi 10,000 வாக்களை பெற்றுச்சு. அது மதிப்புமிக்க வாக்காக பார்க்கப்பட்டுச்சு. இன்னும் சொல்ல போனால் ஒரு பிரபலமான ஊடகம், அந்த ஊடகத்தில் வந்து வாக்கணி ஈரோடு கிழக்கு வாக்கணிக்கை பார்த்துட்டு இருக்காங்களாம். பார்த்துட்டு இருக்கப்ப naam tamilar katchi 10,000 வாக்களை தொற்றுச்சு அப்படின்னோடனே அங்கே இருக்கவங்களாம் எழுந்துச்சு கை தட்டினாங்களாம். ஏன்னா வந்து ஈரோடு கிழக்கில் வந்து வெளிப்படையாக பணம் கொடுத்தாங்க. வழக்கமாக வந்து ஊடகங்கள் எழுதும் வைட்டமின் பா பாயும் அப்படின்னு, வைட்டமின் பான்னா பணம், பணம் பாயும் அப்படின்னு. ஆனால் புதிய தமிழ் தொலைக்காட்சி நினைக்கிறேன், அவங்க விவாதமே எடுத்தாங்க, எது வேலை செய்ய போகுது களத்தில், பரப்புரையாக பணமானு அப்படி வந்து வெளிப்படையாக பணம் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அந்த தேர்தல் காலத்தில் 10,000 வாக்குங்கிறது மிகுந்த மதிப்பு வாய்ந்தது. 10,000 பேர் எதுக்குமே விலை போகாமல் நான் naam tamilar கட்சிக்கு போகிறேன்னு போட்டிருக்கேன், அதான் அசாத்தியம். அதில் வந்து ஈரோடு கிழக்கில் வந்து EVK Elangovan வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற போது செய்தியாளர் சந்திப்பில் வந்து naam tamilar katchi வந்து போன தேர்தலில் 10,000 வாக்கு பெற்றாங்க இப்போ அப்படின்னு ஆரம்பிக்கிறார். 10,000 வாக்குகளை பெற்றாங்க சார் அப்படிங்கிறாங்க. 10,000 வாக்குகளா இப்பயா இப்பயா இப்பயான்னு அதிர்ச்சி விலகாம 3 முறை கேட்கிறாரு. ஏன்னா எப்படா இவ்வளவு பணத்தை வாரி இறைச்சோம், 30-40 கோடி செலவு பண்ணோம், பணம் கொடுத்தோம், பரிசு பொருள் கொடுத்தோம், என்னென்னமோ சலுகை காட்டினோம், ஆனால் எப்படா 10,000 பேர் naam tamilar katchi ஓட்டு போட்டான்னு அவங்களுக்கு அவ்வளவு திகைப்பாக இருக்குது. அதுதான் செல்வ பெருந்தகை, தமிழிசை, ப. சிதம்பரம், கார்த்தி சிதம்பரம்னு எல்லாரையும் புலம்ப விட்டுருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் இந்த vikravandi தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதில் திமுக வென்று ஒன்றும் சாதிக்க போறதில்லை. ஏற்கனவே 159 பேர் திமுக கூட்டணி சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. இப்போ கூடுதலாக ஒருத்தவங்க வெற்றி பெற்றாங்கன்னா 160ஆக மாறலாம். அந்த பக்கம் அதிமுக 66 பேர் கொண்டிருக்காங்க. இப்போ வெற்றி பெற்றால் 67ஆக மாறலாம். ஆனால் அரசியல் களத்தில் பெரிய தாக்கம் வரப்போறதில்லை. ஈரோடு கிழக்கில் வந்து EVK இளங்கோவனை வெள்ள வைக்க அவரை வேலை செஞ்சாங்க, அவர் வென்றுட்டாரு. இப்போ சென்னையில் இருக்க ஈரோடு கிழக்கே போடுறதில்லை. அப்போ அதே போல vikravandi தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவோ அதிமுகவோ என்றால் அது ஒரு விஷயமே இல்லை, ஒரு இயல்பான ஒன்றாக மாறி போகும். ஆனால் naam tamilar katchi வென்றால் ஒரு அசாத்தியமான மாற்றம். இப்போ naam tamilar katchi வந்து எதை உடைக்குதுன்னா காசு கொடுத்து வாக்களை பெற முடியுங்கிற நிலையை உடைக்குது. naam tamilar katchi வந்து பணம் இருந்தால் தான் அரசியல் பண்ண முடியுங்கிற நிலையை உடைக்குது. naam tamilar katchi வந்து தேர்தலில் போட்டி போடணும்னா காசு இருக்கிற நிலையை உடைக்குது. இது எல்லாத்தையும் உடைப்பது மட்டும் இல்லாது ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுங்கிற மக்களின் மன ஓட்டத்தை உடைக்குது. அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கட்சி சட்டமன்ற உறுப்பினர் பார்லிமெண்ட் உறுப்பினர் பெற்றாதான் அந்த கட்சி வந்து வளரும். ஆனால் naam tamilar katchi 3 தேர்தல், 4வது தேர்தல் 2024 சேர்த்தா 4வது பொது தேர்தல். அதை முந்தைய 3 பொது தேர்தல் எடுத்துக்கோங்க, 16, 19, 21, 3 பொது தேர்தலையும் naam tamilar katchi சட்டமன்ற உறுப்பினரையோ பார்லிமெண்ட் உறுப்பினரையோ பெறலை. ஆனால் 2024 8 விழுக்காடு வாக்களை பெறுது. இந்திய பெருநிலத்திலேயே சட்டமன்ற உறுப்பினர் பார்லிமெண்ட் உறுப்பினரை பெறாது ஒரு கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, நாளுக்கு நாள் செல்வாக்கு பெருக்கி கொண்டிருக்கிறது, ஆதிக்கம் செய்கிறது அப்படின்னா அது naam tamilar katchi மட்டும்தான். ஏன்னா அந்த கொள்கை பிடிமானமும் சமரசமற்று எந்தவித எதிர்பார்ப்பு மட்டும் உழைக்கக்கூடிய இளைஞர் பட்டாளமும் naam tamilar katchi தான் உண்டு.
அண்மையிலே ஒரு ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து பாஜகக்காரங்க பேசிக்கிட்டாங்க, திமுகவில் கூட காசுக்காக வேலை செய்கிறாங்க, அங்கே போனால் தான் கிடைக்கும்னு இது பண்ணுறாங்க, நாம் தமிழர் கட்சி என்னடா கிடைக்க போகுது, எப்படா இப்படி வேலை செய்றீங்க அப்படின்னு. அதுதான் நாம் தமிழர் கட்சியோட படைப்படம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு கூட்டம். நாம் வந்து ஏதாவது பெற்றுக்க போகிறோம், நமக்கு ஏதாவது கிடைக்க போகுதுன்னு நினைக்கல. நாம் இனத்துக்காக, மண்ணுக்காக, மக்களுக்காக நிற்கிறோங்கிற அந்த உள்ள ஓட்டத்தின் வெளிப்பாடு. ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் சனியார்னா மக்கள் கூட்டம் அதிகமாக வரும். ஏன்னா வெளியூரில் வந்து வேலை செய்யக்கூடியவங்க சனியார்னா விடுப்பு கிடைக்கும். அந்த விடுப்பு நாளில் வந்து ஈரோடு கிழக்கில் கட்சிக்காக வேலை செய்யாமல் வேலை செஞ்சாங்க. அவங்க மற்ற கட்சியில் வந்து பணம் கொடுத்து, அவங்க சாராயம் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து ஆட்களை கூட்டி கொண்டு வந்தாங்க. நாம் தமிழர் கட்சியில் அவன் காசை போட்டு செலவு பண்ணி அவன் களத்துக்கு அவன் போய் அவன் வந்து தங்க இடம் இல்லைனாலும் எல்லா விடுதியும் வந்து நிரம்பி இருக்கு, தங்க இடம் இல்லைனா கூட எங்கேயாவது இடத்துல குளிச்சுக்கிட்டு ஏதாவது ஓரத்தில் படுத்துக்கிட்டு சாலை ஓரம் சாப்பிட்டுக்கிட்டு மதிய நேரத்தில் அப்படியே உட்காந்துக்கிட்டே எங்கேயாவது தூங்கி இளைப்பாறி கொண்டு தொடர்ச்சியாக பரப்புல இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு மெய் சிலிர்த்து போகும். அவங்கெல்லாம் அப்போ வந்து கொசுக்கடியிலையும் அந்த குளிர்லையும் ஒரு போர்வை கூட இல்லாமல் படுத்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அங்கே படுத்துருக்கணும் ஒரு அவசியம் இல்லை. ஆனால் இனத்துக்காக பண்ணுறோம், மக்களுக்காக பண்ணுறோங்கிற ஒரு பெருமித உணர்வு, ஒரு மனநிறைவு, அந்த மனநிறைவோடு களத்திருந்தாங்க. ஆர்க நகரில் செலுத்திய ஆதிக்கத்தை ஈரோடு கிழக்கில் செலுத்திய ஆதிக்கத்தை விட பன்மடங்கு ஆதிக்கத்தை vikravandi தேர்தல் களத்தில் naam tamizhar katchi செலுத்த போகுது. அதனால தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய naam tamizhar katchi உறவுகள் இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பரப்புரையும் எல்லாமே தொடங்க இருக்கு. அந்த களத்துக்கு வரைவும் நம்மளோட ஒட்டுமொத்த வலிமையையும் ஒரு இடத்துல திரட்டுவோம், ஒட்டுமொத்த சக்தியையும் ஒரு இடத்தை கொண்டு போய் எதிரியை வந்து பலமாக எதிர்கொள்வோம். அப்போ அதற்கான களம் vikravandi தேர்தல் களம். பாராளுமன்ற தேர்தலில் நாம் ஏற்படுத்திய தாக்கத்தை விட அதீதமான தாக்கத்தை இந்த vikravandi தொகுதியில நாம் ஏற்படுத்தணும். நாம நமது கணக்கை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, சட்டமன்ற உறுப்பினர் கணக்கை தொடங்குவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வலிமையாக களத்தில் சண்டைப்படுவோம். அதனால் எல்லாரும் கூடுவோம், களத்தில் சந்திப்போம்.